ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இரண்டு நிமிடத்தில் உங்களோட வாழ்க்கையே முற்றிலும் மாறிடும். இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு. குரு பக்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு ஒரு விஷயம். நம்ம எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இந்த குரு பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவைப்படும் பொழுது மட்டும் பக்தியோடையும், அதாவது அந்த ரேஷியோ குரு மேலே வைத்திருக்கிற அந்த பக்தி பார்த்திங்கன்னா, நமக்கு தேவை இருக்கும் பொழுது அவருக்கு செய்கிற அந்த பூஜை புனஸ்காரங்கள் இது எல்லாம் அதிகமாக இருக்கும். நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவை அவர்கிட்டருந்து இருக்கோ, நம்மளோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம அதிகமாக பூஜை செய்வோம், கோவிலுக்கு அதிகமாக போயிட்டு வருவோம், விரதம் இருப்போம், இது எல்லாம் அதிகமாக செய்வோம். ஆனால் நம்மளோட தேவை முடிந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது வேண்டியிருப்போம்ல, போயிட்டு காணிக்கை கொடுக்குறேன், அன்னதானம் பண்ணுறேன், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அதை செஞ்சுட்டு அப்படியே விட்டுடுறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். இரண்டு நிமிடத்தில் நம்மளோட வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி வல்லமை பொருந்திய நம்மளோட சாய்கிட்ட, நம்மளோட குருக்கிட்ட நம்ம குரு பக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். தேவையில்லாத பூஜை வழிபாடுகள், பரிகாரங்கள் இதில் கவனம் செலுத்த வேணாம் அப்படின்னு. எதற்காகனா இந்த ஒரு விஷயத்துக்காக தான். அதாவது பூஜை செய்ய வேணாம், வழிபாடுகள் செய்ய, வழிபாட்டு முறையெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்ல வரல. அதான் செய்யலாம். என்ன ஒரு விஷயம்னா, தவறான ஒரு புரிதல் இருக்குது. நமக்கு தேவை இருக்கும்போது மட்டும் இந்த பூஜைகள் செய்கிறது, வழிபாடு முறைகள் செய்வது அப்படின்னு. அதாவது நமக்கு தேவை இருக்கும்போது மட்டும் கோயிலுக்கு போகிறது, தேவை இருக்கும்போது மட்டும் இந்த வழிபாட்டு முறையை வந்து கடைபிடிப்பது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம இப்பொழுதுமே என்ன பண்ணணும், குரு மேலே முழு நம்பிக்கையோட குரு பக்தியோடு இருக்கணும், சேவை செய்து கொண்டே இருக்கணும். குரு சரித்திரம் கதைகள் கேட்டவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். குரு பக்திங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் போகணும். எதற்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனல்லே நிறைய நண்பர்கள் ஆரம்பத்தில் பதிவுகள்லாம் கேட்டவங்க ஒரு சில நண்பர்கள் திரும்பி வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது தெரிஞ்சிக்க முடிஞ்சிது, கொஞ்ச நாளாகவே நான் சாய் கோவிலுக்கெலாம் போகிறது இல்லை, வீடியோஸ்லாம் வந்து கேட்குறதில்ல, இப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, எனக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதாவது அவங்க வீடியோஸ் பார்க்கல அப்படிங்கிறத தாண்டி அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. முன்ன மாதிரி நான் கோவிலுக்கெலாம் போகிறதில்ல, பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகிருச்சு அப்படின்னு. அப்போ அவங்க வந்து நல்லா இருக்கும்போது கோவிலுக்கெலாம் போனாங்க. அதாவது எப்படின்னா, அவங்களோட தேவைகள் இருக்கும்போது கோவிலுக்கெலாம் போனாங்க. குரு வந்து நல்லது செய்து கொடுத்தாரு. அப்படியே அவங்க ஒர்க்கில் வந்து பிஸி ஆகிட்டாங்க. அப்போ ஒர்க்கில் பிஸி ஆகும்போது அவங்களால தொடர்ந்து கோவிலுக்கு வந்து போக முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தினந்தோறும் வந்து கோவிலுக்கு போகிறோம் போகல அடுத்த விஷயம். ஆனால் தினந்தோறும் சாய்க்குன்னு, அதாவது நம்மளோட குருவுக்கு அப்படின்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். அது ஐந்து நிமிடமாக இருந்தாலும் சரி, இரண்டு நிமிடமாக இருந்தாலும் சரி, சாலிடாக ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் குருக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும். ஒரு விளக்கேற்ற முடியுமா விளக்கேற்றணும், இல்லை எதுவும் வேணாம், அவர் முன்னாடி நின்று ரெண்டு கைகளை கூப்பி நமஸ்கரித்து அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்க, அது போதும். அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை நீங்கள் பேசிட்டு போங்க. அவருக்கு நமஸ்காரம் செய்துட்டு மனதால் ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போங்க. அப்புறம் ஈவினிங் உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சு நைட்டு தூங்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு தூங்குங்க, நமஸ்காரம் செய்துவிட்டு. அன்றைக்கி என்ன நடந்தாலும் சரி, நல்லதாக நடந்தாலும் சரி, இல்லை ஒரு சில சூழ்நிலைகள் காரணமாக ஒரு சில வேண்டத்தகாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் நடந்திருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் இதை வந்து செய்துக்கிட்டே வாங்க. காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம், நைட்டு தூங்கும்போது ரெண்டு நிமிஷம், அதிகபட்சம் இதையாவது குறைந்தபட்சம் இதையாவது நம்ம வந்து செய்யணும். ஆரத்தி காமிக்க முடியல, அபிஷேகம் பண்ண முடியல, பூஜை செய்ய முடியல, பூ வைக்க முடியல, அவருக்கு வந்து நைவேத்தியம் படைக்க முடியல, வியாழக்கிழமை ஆனால் கோவிலுக்கு போக முடியல, இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியலன்னா கூட தினந்தோறும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கடைபிடித்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். குரு பக்தி அது வந்து என்றைக்குமே கம்மியாக கூடாது. கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மாற்றி மாற்றி அமைச்சிக்க கூடாது. அதை தான் நான் சொல்ல வரேன். இதை சரியாக கடைபிடிக்காததுனாலேயே பல பேரோட வாழ்க்கையில் பல விஷயங்கள் வந்து மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இருந்தவங்க திடீர்னு சரியில்லாமல் போயிடுறாங்க.
அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா போயிட்டுருந்த தொழில் பார்த்திங்கன்னா திடீர்னு டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா போயிட்டுருந்த ஒரு வாழ்க்கை திடீர்னு ஏதாவது சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் கோயிலுக்கு போகிறது, சாய்கிட்ட போய் முறையிடுறது, இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலையை நம்மளே வந்து உருவாக்கிக்க கூடாது. எப்பொழுதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து கடைபிடித்துக்கிட்டே வந்து வரணும். இன்னும் நிறைய பேர் நிறைய சந்தேகங்களும் கேட்டுட்ருக்காங்க. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார், அப்புறம் ஏன் நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம்லாம் கேட்டாங்க. இந்த மாதிரியான சந்தேகங்கள் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு பதிவு டீட்டெயிலாக வந்து பண்ணலாம். இன்றைக்கி வேணாம். இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போக ஆரம்பிச்சிடும். அதை பற்றி பேசுனோம்னா தனியாக ஒரு பதிவு அதை பற்றி போடலாம். எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காமல், மனம் தளராமல் எப்பொழுதும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி சாய்கிட்ட வந்து பேசுங்க. அதை செய்யுங்க போதும். ரெண்டு நிமிஷத்தில் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்க முடியாதா? காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம், நைட்டு தூங்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம், இதை மட்டும் சரியாக கடைப்பிடித்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் கண்டிப்பாக நடக்கும். பல பேரோட வாழ்க்கையில் சாய் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்தியிருக்காரு. உங்களோட வாழ்க்கையிலையும் நிகழ்த்தி இருப்பார். எவ்வளோ கடினமான சூழ்நிலைகளை கடந்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க. கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்கள். எவ்வளோ கடினமான சூழ்நிலைகளை தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிறத திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க பிரச்சனையிலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கே வந்துடும். அதையெல்லாம் மறந்துடுறீங்க. மறந்துட்டு இப்போ அனுபவித்துட்டு இருக்க இந்த பிரச்சனையே நீங்கள் மனதில் நினச்சி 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 மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப காயப்படுத்திக்கிறீங்க. உங்களை நீங்களே தான் வருத்தமடைய செஞ்சு செய்து கொள்ள முடியும். உங்களை சுற்றி இருக்கவங்க பேசுகிறத நீங்கள் எடுத்துக்கிற முறையை வைத்து தான் இருக்குது மற்ற எல்லாமே. கூட இருக்கவங்க சரியில்லைன்னு மற்றவங்க மேலே பழி போடாமல் அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத கவனம் செலுத்துங்க. எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம தான். யார் என்ன சொன்னாலும் அதை எப்படி நம்ம எடுத்துக்கிட்டு செயல்படுறோம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம தான். அதை உணர்ந்தோம் அப்படின்னா இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். மற்றவங்களுக்கான வாழ்க்கை கிடையாது இது, உங்களுக்கான வாழ்க்கை, நமக்கான வாழ்க்கை.
எத்தனை நாள்னு தெரியாது, யாராலையும் வாழ்க்கையை வந்து இத்தனை நாள் அப்படின்னு சொல்ல முடியாத பொழுது நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அனுபவித்து சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுவோம். கெட்டது எல்லாம் விலகி கூடிய சீக்கிரமே நல்லது நடக்கணும்னு நம்புவோம். நம்ம நம்ப நம்ப நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடும். கெட்டது எல்லாம் விலகி போயிடும். நான் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவேன், பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு என்ன வேணுமோ அது கேட்கணும். நம்ம வாழ்க்கையை விட்டு எது போகணுமோ அதை பற்றி கேட்காம, அதை பற்றி நினைக்காம, பிரார்த்தனை பண்ணாமல் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் கேளுங்க, தேவையில்லாதது அதுவே போயிடும். ஏன்னா இந்த கஷ்டங்களை பற்றியும் எதிர்மறையான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகளை பற்றி நம்ம சிந்திக்க வேணாம். நேர்மறையாக நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சிந்திப்போம். அதை மட்டும் நம்மளோட குருக்கிட்ட, நம்மளோட இறைவன்கிட்ட கேட்போம். நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நம்பிக்கையோட உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ அனுபவித்துட்டு இருக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.